பாடி எப்போ முருகா காலா ஒளியுது. பாய் பாய் அப்பா சாய்ராம். ஓகே.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நீங்க நாளைக்கு நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நீங்க நாளைக்கு நீங்க டீ காபி நீ நீ காபி டீ காபி நான் நான் காலி.
பேசுறது கேட்காது.
ஆ
கிட்ட போயிடலாம் வா, கிட்ட போகணும். பை மூத்து கற்றுங்க. இந்த சூடு தூங்கு தூங்கு. ஆ இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, வெயிட் பண்ண சொல்லு. வெயிட் வெயிட் வெயிட்.
நான் தோடு பத்தது.
ஆ கிட்ட போ. அப்பா நீ எப்படா போகிற? இவனை போய் போய் பழக்கம் வச்சு போ. பார்த்து பார்த்து. சரி போ போ போ. என்னால் போ, என்னால் வர முடியல, அவன் போகிறான். இவன் வர மாதிரி நான் வந்து பார்க்க முடியும். நீ போ. யார் ஃபஸ்ட்டு போகிற பார்க்கலாம். ஒட்டிக்குது.
பார்க்க பார்க்க
என்னால் வர முடியலையே. அந்த நவுந்து போகிறத விட அவ்வளோ சந்தோஷம்.
பையன் தப்பு தப்பு பாபு.
ஆ சரி பிடிச்சி. ஓகே.
பையன் தப்பு தப்பு தாங்க.
ம்
லுங்கி ஏச்சு பாபு.
வாக்கிங் கிட்டனே ಒಳ್ಳೆ ಸತ್ತೆ ಸಗಡ ಮಸ್ಕಿ
பாபு லுங்கி ஏச்சு மக.
ತೆಂಗ ಕಾಲ ನಾ ಕಾಮಿ ಸಂಗುತ್ತ கொஞ்சம் லுங்கி ஈஸி. அவனுக்கு லுங்கி கட்டாதான் சைக்கிள் வந்துடுறான். நான் முடியல என்னால். சரி இப்போ வணக்கம் சொல்லு. மூத்து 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 பை மூத்து பை. குட்.
எனக்கு லுங்கி ஏச்சு பாபு காலைல தப்பு தப்பு.
ம் வணக்கம்.
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நிக்க நாளைக்கு நாளை நான் காலை ஏற்றி பகல் சாப்பாடு பகல் சாப்பாடு நான் சாப்பாடு அசம்ம சாப்பாடு சாம்பார் சாப்பாடு.
கா என்ன சப்பாத்தி, பொண்டா, வடை, பூரி, தோசை. ம்
ஆப்பா பேசிட்டியா?
ம்
ஆனால் அதாவது கண்ணு தெரியாதவங்க நிறைய பேரை பார்த்துருக்கேன். நாம் ஒரு ஒன் ஹவர் கண்ணை மூடி நடந்து பாருங்கள், அந்த கஷ்டம் தெரியும். கால் இல்லாதவங்களுக்கு நம்ம செருப்பே நினைக்கிறப்போ கால் இல்லாதவனை பார்க்க நம்ம செருப்பு இல்லாத எவ்வளோ பரவாயில்னு தோணும். அதே மாதிரி சூரி மாதிரி ஒரு வாட்டி நான் வந்து பார்க்கலான்னு பார்த்தேன், என்னால் முடியல. முதுகெல்லாம் வலிக்குது, இப்படி வந்தால் வர முடியல.
காலைல தப்பு தப்பு காலைல தப்பு தப்பு நூற்றி ஏழு மக
சரி, முருக முருக முருகா சாமி கும்பிட்டியா? ஆ
மூன்றகதோ மூன்றக்கா சாமி மூன்றகதோ
ஆ என்ன கேட்பேன் முருகர்கிட்ட?
காலை கொடு சாமி கொடு காலை கொடு மூன்றக்கா தவு மூன்றக்கா சாமி மூன்றக்கா மூன்றகது மூன்றக்கா சாமி காலை நடக்கொடு நடக்கொடு.
முருகர் ஃபோட்டோ மாட்டியிருக்கேன். ம்
ஆ
ம் அதாவது இவன் சாமி கும்பிட்டா ஒரே இது கேட்பான், காலை கொடு காலை கொடு. Right, okay. இல்லாதவங்க தானே, இல்லாத யாருக்கிட்ட எது இல்லையோ அதான் கேட்பாங்க இல்லையா? சூரியக்கிட்ட நடக்கணும்னு ஆசை, அதை கேட்குறான். நம்மக்கிட்ட எல்லாமே இருக்கும், இன்னும் பணம் வேணும், பொருள் வேணும், வீடு வேணும், அதெல்லாம் கேட்போம். இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டால் நிம்மதியாக இருக்கலாம். நான் அடிக்கடி சொல்கிற டைலாக்கு, பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டால் இருக்கிறது போயிடும். இந்த ஃபார் எக்ஸாம்பிள் இது இது பேப்பர்லலாம் பேப்பரில் நியூஸ் நிறைய பார்த்துருப்பீங்க. தயவு செஞ்சு உங்களுடைய காசை வந்து பேங்க்கில் போடுங்க, இல்லாட்டி போஸ்ட் ஆஃபீஸில் போடுங்க. இந்த மாதிரி அந்த ஐஎஃப்சின்னுவாங்க, இது ஒரு லட்சம் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு மாதம் பத்தாயிரம் வட்டி தரோம், பதினஞ்சாயிரம் வட்டி தரோம்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் போடாதீங்க. ஒரே மாதத்துலேயே ஒரு இருபதாயிரம் தரான், ஒரு லட்சத்துக்கு பதினஞ்சாயிரம் தராங்கன்னா யோசிச்சு பார்ப்பாங்க, பரவாயில்ல நம்ம போட்ட காசு அஞ்சு மாதத்துல வந்துடும்ட்டு. ஒரு மாதம் தான் வரும், அப்புறம் ஆள் எஸ்கேப், அப்புறம் செக்கு தருவாங்க, அதை தருவாங்க, இதை தருவாங்க, அலையணும். ஸோ நம்ம ஆப்ப ஆசைப்பட்டால் இருக்கிற காசும் போடும். அதே ஒரு லட்சம் எதுவும் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போடுங்களேன், உங்களுக்கு ஒரு ஐநூறுரூவா வட்டி கிடைக்கும், சந்தோஷமாக இருக்கலாம், கேரண்டியாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி ஐஎஃப்சியில் அந்த ஃபண்டு கிண்டு பார்த்து போடுங்க. அதில் வந்து இது முக்கியம். அந்த ஒரு லட்சம் போட்டால் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் தர மாட்டோம், நம்பவே நம்பாதீங்க. சென்ட்ரல் கவர்மெண்டாலே தர முடியாது, அவங்க எப்படி தந்துட போகிறாங்க? இது ஒரு அவேர்னஸ் தான், அவேர்னஸ் வீடியோ. காசு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. ஓகே சூரியன், டேட் என்ன? நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு டேட் வந்து நாற்பத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பது.
தப்பு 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 தப்பு. ஒன்று நாலு ரெண்டாயிரம் எட்டு நாலு செவ்வா.
ஆ ஆ ஆ ஆ
பாபு தப்பு தப்பு
நான் கரெக்டாக தாங்க சொல்கிறேன், இவன் தப்பு தப்பாக சொல்கிறேன்.
பாபு தப்பு தப்பு.
ஃபோனை வரியா சார்? ஃபோன் யார்? சூரியன் இங்கேருந்து தான் வெளியே பார்ப்போம் ரோட. யார்?
நீ கொஞ்சம்
ம் கை காமி இப்படி ஃபோன் ஏதோ வருதா? இல்லை இல்லை, சரி ஓகே.
நீ
சரி, பாத்ரூம் போய்ட்டு சாப்பிட்ரு, வேலை முடிச்சிடு.
தப்பு தப்பு. இந்த கொல்லி இந்த இட்டி.
அப்புறம் நேற்று நான் ஒரு முந்தா நேற்று வந்து ரோபோ சங்கருடைய ரிசப்ஷன் போயிட்டு வந்தேன். அந்த வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அப்புறம் நேற்று வந்து ஒரு சேனலில் இன்டர்வியூ கூப்பிட்டுருந்தாங்க, ஆரஞ்சு மிட்டாய் சொல்லிட்டு ஒரு சேனலில். அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண வந்தேன். ஸோ காலைல சரியாக வீடியோ போட முடியல, கோச்சிக்காதீங்க. இன்றைக்கி என்னென்ன வீடியோ இருக்குது அதை போடுறேன். ஓகே, பாய்.
பாய். நேற்று அன்னத்த
அண்ணாத்த எதில்
சன்னிட்டு
அண்ணாத்த படம் போட்டாங்களா? யார்? கமல் தான்.
ரஜினி.
தப்பு தப்பாக சொல்கிறோம். கமல் நடிச்சு அண்ணாத்த ராஜ் கமல்.
அன்னத்த அன்னத்த ரஜினி.
யார் இது? உனக்கு ரஜினிலாம் தெரியும். சார் பாய் சொல், டைம் ஆயிடுச்சு.
பாய்.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம நம்மடியப்பா.
ஐயோ to
I love you too. Bye bye bye.
Bye bye. பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பாய்.
ஹலோ.
ரோல் போட்டு ரோல் போட்டு ரோல் போட்டியா? அண்ணா ரெடி ஆகிக்கோங்க.
ஆ ஓகே, இன்னும் ஓகே, ரெடி.
அண்ணா கொஞ்சம் ரைட் வாங்க. ஆ இன்னும் ரைட். ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா ரெடிண்ணா?
இது வாடாத புலி, இது வதங்காத புலி, இது வணங்காத புலி, இது வலிமையான புலி, இது சிறப்பான புலி, சிவப்பான புலி, செம்புலி, சீரும் புலி, இது அரும்புலி, இது பெரும்புலி, இது இளம்புலி, இது தமிழ் இனப்புலி, இது வீரப்புலி, இது விஜயப்புலி, இது வெற்றி புலி, இது வேட்டை புலி, இது கலைப்புலி, இது கலங்கா புலி, இது கலக்கலான புலி, இது களம் புகும் புலி, இது மணிப்புலி, இது தனிப்புலி, இது கவிப்புலி, இது வரிப்புலி, இது புறநானூற்று வரிப்புலி. இது சாதா புலி இல்ல, சரித்திரம் படைக்கும் புலி. இது வழுக்கி விழும் புலி அல்ல, வரலாறு படைக்கும் புலி, நரம்பு புடைக்கும் புலி, எதிரியின் எலும்புகளை.